வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. தாராபுரம் டவுனுக்கு பக்கத்துலேயே ஒரு சென்ட் தார் ரோடு பேஸில் 33,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு சென்ட் வேணும்னா இந்த வீடியோ உங்களுக்கு தேனுங்க. மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அருமையான தார் ரோடு பேஸ் பூமி, அமராவதி ஆற்று தண்ணி நம்ம சைட்லேயே இருக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க.
இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தாராபுரம் 10 கிலோமீட்டருங்க. தாராபுரம் தான் மெயின் ஜங்ஷனுங்க. தாராபுரத்துன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, ஒட்டன்சத்திரம், பொள்ளாச்சி, உடுமலை எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஜங்ஷனுங்க. மோகனூருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து வெறும் 10 கிலோமீட்டர் தானுங்க. இந்த பூமியிலேருந்து வெள்ளகோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 20 கிலோமீட்டர் தாங்க. திருப்பூருக்கு 50 கிலோமீட்டர் வருதுங்க இந்த பூமியிலேருந்து. ஸோ உங்களுக்கு எங்கேருந்து பக்கமாக வருதோ நீங்கள் பார்த்து இந்த பூமி அங்கே பக்கத்து தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஸோ 38 சென்ட்டுங்க, சூப்பரான பூமிங்க. தார் ரோடு பேஸ், கிழக்கு பார்த்த பூமிங்க. 38 சென்ட் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு 14 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இதுலேயும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வீட்டுக்கு நியரஸ்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் அப்படியே ஸ்கொயராக வந்துடுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 100 அடியோட மீதி ரிமைனிங் 18 சென்ட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பேக் சைடில் 8 சென்ட்டும், மறுபடியும் ஒரு 10 சென்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் தார் ரோடு பேஸோட ஒரு 10 சென்ட் ஸ்கொயராக வந்துருங்க. 8 சென்ட் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பூங்கா வச்சுக்கலாங்க. வீட்டு தோட்டம் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரே அட்டேச்சாக தான் வருதுங்க. நீங்கள் மூணு தனித்தனியாக நினச்சிக்க வேண்டாங்க. 38 சென்ட்டும் ஒரே பென்சிங்கில் வந்துருங்க. 38 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் ஒரு 150 அடிக்கு குறையாதுங்க. இந்த கல் ஆள் அளந்து போகிறாங்க பாருங்கள். இங்கேருந்து இந்த சைடு என்ட்ரன்ஸுங்க. அந்த சைடு வீட்டொட்டியே 20 சென்ட் ஸ்கொயராக வந்துருங்க. ஸோ சூப்பரான பூமியை மிஸ் பண்ண வேண்டாங்க. 38 சென்ட்டும் சேர்ந்து டவுனில் ஒரு சென்ட் வாங்குற காசு தானுங்க. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் சிபிஎஸ்சி ஸ்கூல் ஒரு 4-5 ஸ்கூல் இருக்குதுங்க, காலேஜ் இருக்குதுங்க, தேட்டர் இருக்குது, எல்லாமே ஹாஸ்பிட்டல் வசதி எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஏரியாவில் 14 லட்ச ரூபாய்க்கு வந்து பூமி கிடைக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா சுற்றி வராமல் அமராவதி ஆற்று பாயக்கூடிய ஏரியாங்க. பூமி நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா போர் போட்டால் ஒரு 50 to 100 அடியில் தண்ணி வந்துருங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தாலும் சொன்னது அப்படியே தான் இருக்குங்க.
இது டோட்டல் பட்ஜெட் 14 லட்ச ரூபா கேட்டாலும் நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 35 ரூபா கிட்டத்தட்ட கேட்குறாங்க. நம்ம குறைச்சி பேசி தர்றேங்க. ஸோ இந்த பூமி மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பூமி வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தர்றேங்க. நன்றி, வணக்கம்.